வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ஜூன் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த வாரத்தில் என்னென்ன நாட்கள் சிறப்பு என்று பார்த்தால், வாரத்தின் ஆரம்பம் எட்டாம் தேதி என்று பிரதோஷம். அன்றைய நாள்தான் செவ்வாய் பகவான் இது நாள் வரைக்கும் கடகராசியில் சஞ்சாரம் செய்தவர் இப்பொழுது சிம்ம ராசிக்கு செவ்வாய் கேது பகவானுடன் சஞ்சாரம். மறுநாள் திங்கட்கிழமை அன்று வைகாசி விசாகம் மற்றும் பதினாலாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. இப்படிப்பட்ட சிறப்பு நாட்கள் வாய்ந்த இந்த வாரத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் மற்றும் பரிகாரத்தையும் நம்ம பார்க்கலாம். சந்திர பகவான் வந்து இப்போ துலாம் ராசியில சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரத்தில். ஸோ அவர் துலாம் ராசியிலிருந்து மகர ராசி வரைக்கும் அவரினுடைய சஞ்சாரத்தில் மீன ராசியிலிருந்து மிதுன ராசி வரைக்கும் சந்திராஷ்டம ராசிகளாக அமைகிறது. இப்ப எப்படி இருக்கு ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் இந்த சந்திரனினுடைய சஞ்சாரத்தினால் வாரத்தின் ஆரம்பத்திலேயே இவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. அதனால திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்கள் நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். எட்டாம் தேதி செவ்வாய் பகவானும் ராசிநாதன் வந்து நமக்கு கேது பகவானுடன் சிம்ம ராசிக்கு அவர் வந்து சஞ்சாரம் செய்கிறார். ஆகையினால் உங்களினுடைய ராசிநாதன் கேதுவுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால அலர்ஜி, ஒவ்வாமை இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அதனால உங்களுடைய பழக்க வழக்கங்கள், உணவு பழக்க வழக்கங்கள் குறிப்பாக இதில் நம்ம கவனமாக இருப்பது நல்லது. மேஷ ராசி நேயர்களுக்கு பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ராசிநாதன் செவ்வாய் நமக்கு கேதுவோட சேர்ந்து அதுவும் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் உங்களினுடைய இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் மற்றும் இந்த கர்ப்ப காலங்கள் இதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த வாரம் நீங்கள் பரிகாரம் என்று சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் துவரம் பருப்பும் மற்றும் அரிசியும் நரசிம்மர் ஆலயத்தில் தானம் கொடுப்பது மிகவும் நல்லது. வைகாசி விசாகமான திங்கட்கிழமை அன்று முருகனை வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதி இருக்கும். இருந்தாலும் சந்திராஷ்டம தினங்களான வாரத்தின் மத்தியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைவதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் சற்று நிதானமாக யோசித்து செயல்படலாம். நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்பட்டால் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் அனைத்தையும் நீங்கள் வாரத்தின் இறுதியில் வைத்துக் கொள்வது நல்லது. வெள்ளி மற்றும் சனிக்கிழமை இது உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமையும்.
சந்திரனின் சஞ்சாரம் இந்த வாரத்தில் உங்களினுடைய ராசியில் வாரத்தின் மத்தியில் வருவதனால் சின்ன மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். அலுவலக ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. கடன் பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த வாரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று மாலை நேரத்தில் நரசிம்மர் ஆலய வழிபாடு மற்றும் சக்கரத்தாழ்வாரையும் வழிபாடு செய்யலாம். பதினான்காம் தேதி சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானுக்கு தேங்காய் மாலை சாற்றி சிதறு தேங்காய் உடைப்பது சிறப்பு பரிகாரமாக அமையும். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு ஐந்து ஆறு ஆகிய இடத்தில் இருக்கும் பொழுது தன லாபங்கள் அதிகரிக்கலாம். இந்த வாரத்தில் சந்திர பகவானினுடைய சஞ்சாரம் மிதுன ராசி நேயர்களுக்கு மிகவும் சாதகமாகவே அமைகிறது. வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். ஆகையினால் வெள்ளி சனி ஆகிய நாட்களில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் பங்கு சந்தையின் முதலீடுகளும் மற்றும் பழைய கடன் பாக்கிகளை வசூலிப்பதற்கும் நல்ல காலமாக அமையும். இந்த வாரத்தில் விநாயகர் பெருமானினுடைய வழிபாடை சங்கடஹர சதுர்த்தி அன்று சிதறு தேங்காய் உடைத்து மற்றும் விநாயகருக்கு கொழுக்கட்டை நெய்வேத்தியம் செய்தும் நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். வைகாசி விசாகமான திங்கட்கிழமை அன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய திருமண தடை விலகும். கடகராசி அன்பர்கள், இந்த வாரம் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான வாரமாக இருக்கும். செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் தொலைந்த பொருட்களை மீண்டும் கிடைப்பதற்கான ஒரு நல்ல நாட்களாக அமைகிறது. ஆகவே இவ்வளவு நாட்கள் நீங்கள் முயற்சி செய்த போது தொலைந்து போன பொருட்களுக்கான ஏதாவது செய்தி உங்களுக்கு தெரிவதோ அல்லது உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக இச்செய்தியை நீங்கள் கேட்கலாம். சில பேருக்கு தொலைதூரத்தின் பிரயாணங்களும் முடிவாகும். இதுவரையில் அலுவலகத்தில் வெளிநாடு பிரயாணம் தடைப்பட்டு இருந்தது. இந்த வாரத்தில் அதற்கான முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். மேல் படிப்புக்காக நீங்கள் செல்ல வேண்டியது மற்றும் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த படிப்பில் சம்பந்தப்பட்ட தடைகள் நிவர்த்தியாகும். கடகராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமையன்று கேது பகவானுடன் இரண்டாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். ஸோ குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் சின்ன சின்ன சர்ச்சைகளும் அவ்வப்போது வந்து போகும். இது எந்த விதத்திலையும் உங்களினுடைய அன்றாட வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. கடகராசி அன்பர்கள் இந்த வாரம் முழுவதுமே பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் பௌர்ணமி திதியில் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வதும் நல்லது. சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மனதிற்கு நிறைவான வாரமாக அமைகிறது.
ராசியில் வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வது இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாட்களாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் உங்கள் கைக்கு வந்து சேர வேண்டிய சொத்து, வீடு, மனை இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த வாரத்தில் தீர்வுகளை பார்க்கலாம். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வழக்குகள், விசாரணைகள் இதுவும் உங்களுக்கு முடிவுக்கு வரும். எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது சிறப்பு. செவ்வாய் கேதுவுடன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்ற இந்த வாரத்தில் உங்களினுடைய நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன திருப்தியான வாரமாக அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதக பலன்களையே கொடுக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த மனக்குறைகள் மற்றும் அலுவலக ரீதியாக வரவேண்டிய பண பாக்கிகள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். நீண்ட நாளாக காதலில் இருந்தவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கக்கூடிய யோகங்களும் அமையலாம். புதிய வீடு வாங்குவது மற்றும் மனை வாங்குவது இதில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வங்கியினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த கடன் தொல்லைகள் மற்றும் வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளும் இந்த வாரத்தில் வசூலாகும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. சந்திர பகவானின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு மன நிறைவையும் திருப்தியும் கொடுக்கக்கூடிய வாரமாகவே அமைகிறது. இந்த வாரத்தில் கன்னிராசி அன்பர்கள் எட்டாம் தேதியன்று செவ்வாயின் சஞ்சாரம் பன்னிரெண்டாம் இடத்தில் கேதுவுடன் வருவதனால் சின்ன சின்ன ஒரு மனக்குழப்பங்களும் தூக்கமின்மையும் உங்களுக்கு அவ்வப்போது வரலாம். ஆகவே மாலை நேரத்தில் நவக்கிரக வழிபாடுகளும் மற்றும் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நீங்கள் தீபங்கள் ஏற்றி நவகிரகங்களை வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் லாபகரமான வாரமாக அமைகிறது. பத்தாம் இடத்திலிருந்து வந்த செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்வது வழக்குகள் விசாரணைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பல நாட்களாக கடன் பிரச்சனைகளால் இருந்து வந்த ஒரு மன பயம் மற்றும் கடன்காரர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகளும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இந்த வாரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில சந்தோஷமான விஷயங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிகழலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகங்களும் மற்றும் தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள், குழந்தை பாக்கியங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்தவர்களுக்கும் இந்த வாரத்தில் வரக்கூடியது மன ஆறுதலையும் திருப்தியும் கொடுக்கும். பரிகாரமாக இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரதோஷமாக இருப்பதனால் சிவபெருமானினுடைய வழிபாடும் நரசிம்மர் ஆலய வழிபாடும் சிறந்தது.
வாரத்தின் இறுதியில் சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரன் உங்களினுடைய ராசியில் வாரத்தின் மத்தியில் இருக்கிறார். ஆகவே இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான வாரமாகவே அமைகிறது. பச்சரிசி தானம் செய்து திங்கட்கிழமை அன்று விநாயகரையும் மற்றும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்ய இந்த வைகாசி விசாகத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். திருமண யோகங்கள் கிடைப்பது, குழந்தை பாக்கியங்கள் வருவதும் மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாகவும் வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு சில நன்மைகளை பெறலாம். வழக்குகள், விசாரணைகள் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நண்பர்களினுடைய ஒரு உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதியில் அன்னதானங்கள் செய்வது சிறப்பு. முருகப்பெருமானினுடைய வழிபாட்டை வைகாசி விசாகத்திலேயும் பௌர்ணமி திதியில் அன்னதானங்களும் மற்றும் குலதெய்வ வழிபாடுகளும் செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் தீரும். இந்த வாரத்தில் உங்கள் கனவுகள் நிறைவேற கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் இறுதியில் உங்களினுடைய ராசியில் இருப்பதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். இடைக்காலத்தில் பிரிந்திருந்த கணவன் மனைவிமார்களும் ஒன்று சேருவதற்கு இந்த வாரம் கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாகவே இருக்கிறார்கள். செவ்வாயின் மாற்றம் இதற்கு ஒரு பெரிய உறுதுணையாக அமைகிறது. பாக்கியத்தில் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவானின் இந்த சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்ப ஒற்றுமைக்கு காரணமாக அமைகிறார்கள். செவ்வாய்க்கிழமை இந்த பௌர்ணமி திதியில் அன்னதானங்கள் செய்வது உங்களுக்கு மனக்குழப்பத்தை தீர்க்கும். மகர ராசி அன்பர்கள், அலுவலக ரீதியாக வரவேண்டிய பண பாக்கிகள் இந்த வாரம் உங்களுக்கு வசூலாகும். வரவேண்டிய அலுவலகத்தில் இருந்து வரவேண்டிய பாராட்டுகளையும் பரிசுகளையும் இந்த வாரம் நீங்கள் பெறலாம். வாரத்தின் இறுதி சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களினுடைய ராசியில் இருப்பதனால் மனதிற்கு நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். வாரத்தின் ஆரம்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்க உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. இந்த வாரம் உங்களுக்கு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் காத்திருக்கிறது. தடைப்பட்ட வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் வந்து சேர வேண்டிய விசா, இந்த விசாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதுவும் இந்த வாரத்தில் உங்களுக்கு தீரப்போகிறது. ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. செவ்வாய்க்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து மற்றும் ஆஞ்சநேயருக்கும் வெண்ணெய் காப்பு சாற்றுவது சிறப்பு. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். இழந்த பதவிகள் மீண்டும் கிடைப்பது மற்றும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவது, அலுவலகத்தில் உங்களுக்கு விட்டு பிரிந்து போன நண்பர்கள் மீண்டும் வருவது மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும்.
கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் பெருமைகளும் உண்டு. திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்திருப்பது ஏழாம் இடத்தில் சின்ன பரிகாரங்கள் மேற்கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீர்ந்தாலும் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகலாம். வைகாசி விசாகமான திங்கட்கிழமை அன்று முருகப்பெருமானினுடைய வழிபாடு மற்றும் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரதோஷத்தில் நரசிம்மரையும் சக்கரத்தாழ்வாரையும் வணங்கவும். செவ்வாய் கேதுவுடன் இருப்பதனால் செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் முருகப்பெருமானை வணங்குவது சிறப்பு. மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் மற்றும் குழந்தைகளால் இந்த குடும்ப ஒற்றுமையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மனநிறைவை தரலாம். இதுவரையில் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருந்தது சற்று மனக்குறைகளை கொடுக்கும் பிள்ளைகளினால். ஆறாம் இடத்திற்கு இந்த செவ்வாயின் சஞ்சாரம் கேத்துவுடன் இருப்பது இவர்களுக்கு பண விவகாரங்களிலும் கடன் பிரச்சனைகளையும் தீர்வுகளை கொடுக்கும். திங்கட்கிழமை அன்று வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமானையும் மற்றும் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதியில் நீங்கள் நரசிம்ம பெருமானையும் வணங்க செவ்வாய் கேது சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் இருப்பதற்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திராஷ்டம தினங்களாக இருந்தாலும் வாரத்தின் பிற்பகுதி உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த வாரத்திற்காக பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.